ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Enjoy Life style. முளை கட்டின பச்சை பயிரில் இப்படி ஒரு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். சைவ மீன் குழம்பு வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பச்சை பயிரை முளை கட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒரு சைடு இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் முளை கட்டின பச்சை பயிறு இதையும் சேர்த்து இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம ஸ்டீம் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். சீரகம் இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இது கூடவே பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம், ஸ்லைஸாக கட் பண்ண வெங்காயம் இதையும் சேர்த்து இது கூட நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி இதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையும் நல்லா வதக்கி அரைச்ச விழுது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். எலுமிச்சை சைஸ் அளவு ஒரு புளி எடுத்துக்கலாம். அதை நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போவதில்லை. தேவைக்கு ஏற்ப கொஞ்சமாக உப்பு. குழம்பு ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். முளை கட்டின பச்சை பயிரை வேக வச்சோம் இல்லைங்களா, அதை எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதை நல்லா குழம்பு கொதிக்குது, அதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான், நம்மளுடைய சைவ மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.
இந்த மாதிரி மூட நம்பிக்கையில இன்னும் நான் என் வாழ்க்கையை இழக்க தயாரா இல்லை. அப்படி எவனோ ஒரு ஜோசியனோ புரோக்கரோ ஒருத்தனும்.